நமஸ்டே நன்கொந்து லெட்டர் பண்ணி இவத்து டொண்ட்டி ஒன் லெவன் டூ தௌசண்ட் டொண்ட்டி ஃபைவு கங்க ஜமாவோஸ் ஏஜ்டு எயிட்டி ஃபைவ் இயர்ஸ்ஸு இது பங்காரப்பட்டு அவரு அதே தர கங்கப்ப ஸ்ரீ வெங்கடரமப்ப ஏஜ் ஃபை சிக்ஸ்டி ஃபை இயர்ஸ்ஸு இவரு வந்து தாசிவோசி விலேஜில் பிகேண்ட் கவர்மெண்ட் ஸ்கூலு டி கே டி தாலுக்கு ஜனதா கால்னி ஏனன்னு கலசித்தாரே ஏ ராஜேந்திரன ஒன்று சிக்ஸு க்ளாஸில் தானே ஏ ராஜேந்திரனு அவனும் ப்ராக்கெட் நேம்ம டயரன்னு ஹேத்தார் ஜன ஹேத்தார் இதரே கங்கஞ்சம்மாக்கே இப்பத்தை லட்ச கொட்டி தோந்து லாயர் நோட்டீஸ் கலசிதார் யார் கலசிது வெங்கடரமப்பா லாயர் கே வி கே விங்கட்ரமாயர் போடிகே அம்ம எயிட்டி ஃபை இயர்ஸ் சீனியர் சிட்டிசன் இவ்ரஹ் ஒன்று ஒன் ஒன்று சாவர கூட இத கொட்டி கூட பரவாயில்ல ஒன்று ஐநூறு ரூபாய் கொட்டி பரவாயில்ல இப்பத்தை லட்ச ஏல்பட்டே நம்ம ஏன்மா இர்ப்பா பேரே கடை ஓகி அர்த்தாகல பாப்பா வந்தேன் சரி ஏனம்மா இங்க ஆகி நம்ம ஹியூமன் ரேட்ஸ் கடைந்த லெட்டர் கொட்டி மேலே சரியம்மா ஒன்சல பிரஸ் அவர் கரஸ் தான் கரசி நான் மாத்தாட்த்தி மாதாட் மேலே லாண்ட்க்கு இவ்வளவு சம்பந்தல்ல இயாண்ட்க்கு லாண்ட் மட்டிற்கு யாவ லாண்ட் எல்லா ஆ லாண்ட் மட்ரிக் இவ்வளோ சம்பந்த அல்லதோ ஒன்று லாண்ட் இட் கொண்டு வந்து வந்து பப்ளிக்கு பீனியர் சிட்டுசன் இப்போ நம்ம ஏன ஏஜு ஐவத்து ஒன் அறுவத்த அவருக்கொள்ளி அறுவத்து ஒன் எப்ப வயசு இவ்வளவு இப்ப கொட்டி நீங்க மனைவி டிஸ்டர் மானரபல் டிசி சார் கூட மெசேஜ் ஹாக்கி தீவிரி சி ஆர் செல்க்கு மெசேஜ் ஹாக்கி தான் ಕೆಜೆ ಎಸಿಫಿಕ್ ಹಾಕಿದಿನಿ ಕೆಜೆ ಡಿ ಎಸ್ ಪಿ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾ ಇದೇ ಇವ್ರು ಬರ್ತಾರೆ ಅಲ್ಲಿ ಕಂಪ್ಲೇಂಟ್ ತ್ರೂ ಮಾಡ್ತೀವಿ ನಿಜಾಂಶ ಇವ್ರು ಕೊಟ್ಟಿದ್ರೆ ಇವ್ರ ಹತ್ರ ಇಸ್ಕೊಂಡು ಹೋಗಿ ಅವನು ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಆದ್ರೆ ಅವ್ರ ಮೇಲೆ ಆಕ್ಷನ್ ತಗೊಳ್ಬೇಕು ಇದೇ ನಮ್ದು ಕಾನೂನು ರೀತಿಯಲ್ಲಿ ಮಾಡಬೇಕು ಕಾನೂನು ಬಿಟ್ಟು ಮಾತಾಡೋದು ತಪ್ಪಾಗತ್ತೆ ನಿಮ್ಮ ಹತ್ರ ಏನಾದ್ರೂ ಯಮಾ ನಿಮ್ಮ ಹತ್ರ ಏನಾದ್ರೂ ಇಪ್ಪತ್ತೈದು ಲಕ್ಷ ಕೊಟ್ಟಿದ್ದೇನಾ ಇಲ್ಲ ಸ್ವಾಮಿ ನಾನು ಮಾತಾಡಿ ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಸ್ವಾಮಿ ನನಗೆ ವಿಷ ಹೇಳಿ ಯಾರು ಹತ್ರ ರಾಜೇಂದ್ರ ಬಂದ್ ಹೆಬ್ಬೆಟ್ ಕೇಳ್ದ ಏನಕ್ಕಂದ್ರೆ ಗವರ್ಮೆಂಟ್ ಮನೆ ಹಾಕ್ತೀನಂತ ಒಂದ್ ಹೆಬ್ಬೆಟ್ಟು ಹಾಕ್ಕೊಂಡು ಹೋದ ಓಕೆ ಮಾತಾಡಿ ನಾನು ಲಕ್ಷ ಲಕ್ಷ ಕೊಡ್ ಕೊಟ್ಟಿದ್ದೀನಿ ಅಂತ ನೋಟಿಸ್ ಕಲಿಸಿದ ಕಣ್ಣಲ್ಲಿ ನೋಡಿದಿರಾ ಇಪ್ಪತ್ತೈದು ಲಕ್ಷ ದಿನ ನೋಡಿದಿರಾ ಪಾಪ ಬಡವರು ಜನತಾ ಹೌಸಲ್ಲಿ ಇರುವರು ಏನಮ್ಮ ನಿಮ್ಮ ಅಲ್ಲ ಅವರು ನಿಮ್ಮಮ್ಮ ನಿಮ್ಮ ಏನಾದ್ರು ರಾಜೇಂದ್ರನ್ ಬಂದು ಕೊಟ್ಟಿದ್ದೇನಾ ಮಾತಾಡಿ ಟ್ರೋಲ್ ಮಾಡ್ತೀನಿ ವಿಡಿಯೋ ಟ್ರೋಲ್ ಮಾಡ್ತೀನಿ ಕೇಳಿದ್ದೀನಿ ನೋಡು ನಾನ್ ಇದ್ರಲ್ಲಿ ಇನ್ನೊಂದು ಇನ್ನೊಂದು ವಿಚಾರ ಅವ್ರು ಮಾತಾಡಿರೋದು ಈ ಅಮ್ಮ ಹತ್ರ ಮಾತಾಡಿರೋದು ಇವರು ಗಂಗೋಜಮ್ಮ ಸೀನಿಯರ್ ಸಿಟಿಸ್ ಟ್ರೋಲ್ ಮಾಡ್ತೀನಿ ನೋಡಿ ஏன் அவரு சும்னை நான் கொட்டி நானே ஹெலக்க இஷ்ட படுத்தா தீனி ஏனோ பாரண்டி ஹெச்ருத்தானே அங்கே முனியப்பாசர் தானே இவரு முனியப்பா எல்லாரோ பாரண்டி எல்லாரோ நம்ம மர்த்தாக ஏனோ ஒன் லாண்ட் சீட்டிங் லாண்ட் யாரும் இன்னொருது அவ்வளோ தாக்காத்தி ஆகி மேலே கேஜிஎஃப் அடி பங்காரப்பட்டு இதில் கான்ஸ்டிச்சூஷன் நோட்பு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் வாட்ச் வாட்ச் இவ் மேல் ஆக்ஷன் தகல் யாக்க சீனியர் சிட்டிசனு இரல்ல நான் நான் ஏலம்மா ஏன்னா ஊட்ட கேட்ட ஏனாத ஊட்ட தின்னக்கு உம் கூலி கலச மாவரக்கே பா இவ் இப்ப லட்சி இவ்வளோ கே எம்இ அட்வொக்கேட்டு இவரு வந்து முன்சிபாலி லாயரு இவரு லெட்டர் கல்சார் அட்வொக்கேட் நான் அவ்ரஹ மா கல்சி ஒன்ட் வந்து தக்கோ இல்லை ஏனூரு ஊட்டாக்கின் அவ்வளோ அவன் கடைந்தூர் ரூபாய் தக்கமா அப்பா இல்ல உடனே நம்ம நீனால போலீஸ் கம்ப்ளேண்ட் கொடுக்கு இஷ்டப்பட்டு நோட்ட இல்லமா ஏமார்சி போய் இன்ன போய் யாவது ஏமர்சி ஹோந்திர ஏனோ ஒன் லாண்ட் அவன் அது சிக்காக்கொண்ட காணாத அவன் இல்லீகல் ஏமார்சன அஸ்ட் ನಿಮ್ಮ ಇಟ್ಕೊಂಡು ಗೇಮ್ ಪ್ಲೇ ಅಲ್ಲ ಇವ್ರಿಗೆ ಮಾತಾಡೋದು ಸಿಂಪಲ್ ಆಗಿ ರಾಜೇಂದ್ರ ಏನ್ ಮಾಡಿದ್ದಾರೆ ಇವ್ರು ಇಟ್ಕೊಂಡು ಏನು ಗೇಮ್ ಪ್ಲೇ ಮಾಡ್ಬೇಕು ಆ ಲ್ಯಾಂಡ್ ಅಲ್ಲಿ ಪ್ಲೇ ಮಾಡ್ಬೇಕು ಲ್ಯಾಂಡ್ ಒಳಗಡೆ ಹೋಗ್ಬೇಕು ಆಲ್ರೆಡಿ ಆ ಲ್ಯಾಂಡ್ ಬಂದು ಲೀಗಲ್ ಆಗಿ ಡಾಕ್ಯುಮೆಂಟ್ ಆಯ್ತು ಎಲ್ಲಾ ಆಯ್ತು ಎ ಟು ಸೆಟ್ ಅವರು ಅವ್ರ ಪರವಾಗಿದೆ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ನಾವು ಕೋರ್ಟ್ ಅಲ್ಲಿ ಆರ್ಡರ್ ಆಯ್ತು ಡಿ ಡಿ ಎಲ್ ಆರ್ ಅಲ್ಲಿ ಆಯ್ತು ಎ ಸಿ ಕೋರ್ಟ್ ಡಿ ಸಿ ಕೋರ್ಟ್ ಎಲ್ಲ ಕಡೆ ಆರ್ಡ್ರ್ ಆಯ್ತು ಅದ್ರ ಬಗ್ಗೆ ನಾವು ಆ ಲ್ಯಾಂಡ್ ಕ್ಲಿಯರ್ ಕಟ್ ಆಗಿದೆ ನಾವು ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಎಂಟರ್ ಮಾಡೋಕೆ ಇಷ್ಟಪಡಲ್ಲ ಇದರಲ್ಲಿ ಎರಡು ಪಾಯಿಂಟ್ ಇದೆ ಒಂದು ಪಾಯಿಂಟ್ ಪಿಲ್ಲಿ ಸುಮ್ನೆ ಹೇಳ್ತಾರೆ ಪಾರಂಡಪಿಲ್ಲಿ ಆಲ್ರೆಡಿ ಅವ್ರ ಹತ್ರ ಸೆಟಲ್ಮೆಂಟ್ ಆಗಿದ್ದಾರೆ ಪಾರಂಡಪಿಲ್ಲಿ ಅವ್ರ ಹತ್ರ ಬಂದು ಲೀಗಲ್ ಆಗಿ ಬಂದು ಎಲ್ಲ ಬರ್ಕೊಟ್ಬಿಟ್ಟು ಅವರು ಹೋಗಿದ್ದಾರೆ ಇಲ್ಲಿ ಏನ್ ಮಾಡಬೇಕು ರಾಜಧಾರಣಕ್ಕೆ ಯಾರು ಸಿಕ್ಕಿಲ್ಲ ಬಡವರು ಸಿಕ್ಕಿದ್ದಾರೆ ಇವ್ರು ಏನೋ ಮುನಿಯಪ್ಪ ವೈಪನ್ನು ಪ್ಲಾನ್ ಮಾಡಿಕೊಂಡು ಇವ್ರ ಕರ್ಕೊಂಡು ಬಂದಿದ್ದಾರೆ முனியப்ப இவத்து ஏன் அகிரிமெண்ட் நம் ஏனோ ஒன்றே உத இப்பட்ச கொட்டி போலீஸ் டிபார்ட்மெண்ட் வரும் நன்க ரிக்வெஸ்ட் மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட் கடந்த இல்லாத தனிக்கே மாதிரி அவ்ரமில தனி ஆக்ஷன் இவ்வள முர யாக்க நன்மன் ரேட்ஸ் கடையா லெட்டர் நான் ஃபார்வர்ட் மாத்தீனி இவ் முர ತನಿಖೆ ಮಾಡಬೇಕು ನಿಜಾಂಶ ಆಚಕರ್ ಬರ್ಬೇಕು ಇತ್ರ ಸೀನಿಯರ್ ಸಿಟಿಸನ್ ಬಡವರು ಊಟ ತಿನ್ನಕ್ಕೆ ಊಟ ಹಾಕಲ್ಲ ಇವ್ರು ಇಟ್ಕೊಂಡು ಮಾಡುವುದು ರಾಂಗ್ ಅನ್ನು ನನ್ನ ಮುಖಾಂತರ ಹೇಳ್ತಾ ಇದೀವಿ ನೆಕ್ಸ್ಟ್ ಎಸ್ ಪಿ ಹತ್ರ ಹೋಗ್ತಾ ಇದೀವಿ ಅಮ್ಮ ಎಸ್ ಪಿ ಹತ್ರ ಹೋಗೋಣ ಎಸ್ ಪಿ ಹತ್ರ ಎಸ್ ಪಿ ಹತ್ರ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ ಓಕೆ ಇಷ್ಟೇ ಮ್ಯಾಟರ್ ಅದು ಇಷ್ಟು ಮೋಸ ಮಾಡೋದು ಕೆ ಜಿ ಎಫ್ ಅಲ್ಲಿ ಪೊಲೀಸ್ ಕಾನೂನು ರೀತಿಯಲ್ಲಿ ಆಕ್ಷನ್ ತಗೊಳ್ಬೇಕು ನನ್ನ ಮುಖಾಂತರ ಹೇಳ್ತಾ ಇದೀವಿ ಜೈ ಹಿಂದ್ ಜೈ ಕರ್ನಾಟಕ